இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நடைபெற்று வரும் புலியகுளம் கால்பந்து போட்டி உள்ளூரில் தொடங்கி தேசிய அளவில் சிகரம் தொட்டது. கோவை புலியகுளம் கால்பந்து கழகத்தின் சார்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இருபத்தி நான்கு ஆண்டாக கால்பந்து போட்டி நடைபெற்று வருகிறது. உள்ளூரில் தொடங்கிய போட்டி நகரம், மாவட்டம், மாநிலம் என அடுத்தடுத்து முன்னேறி தற்போது இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தேசிய அளவிலான போட்டியாளர்கள் கலந்து கொள்ளும் போட்டியாக உருவெடுத்துள்ளது. இந்த போட்டிகளில் ஒருங்கிணைப்பாளர்கள், போட்டியாளர்கள், பார்வையாளர்கள், பொருளாதார உதவிகளை வழங்குபவர்கள், உள்ளூர் பொதுமக்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து தற்போது வரை இருபத்தி ஐந்தாவது ஆண்டாக ஒற்றுமையுடன் செயல்பட்டு வருகின்றனர். இதுவரை கடைசி நாள் ஆட்டத்தை தொடர்ந்து நடைபெறும் பரிசளிப்பு விழாக்களில் கோவை மாநகர போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் சமூக சிந்தனை கொண்ட பொருளாதார உதவி வழங்குநர்கள் உள்ளிட்ட பலர் வெற்றி பெற்றவர்களுக்கு புலியகுளம் கால்பந்து கழகத்தின் சார்பில் கோப்பைகள் மற்றும் பண பரிசுகளை வழங்கியுள்ளனர்.